ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. எனதருமை maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமியகம். பார்கவம்னா சுக்கிர பகவான். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதும் சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் மாதம் ஒரு தடவை கிட்டத்தட்ட 20 25 நாள் 30 நாள் அந்த மாதிரி ராசி விட்டு ராசி போயின்னு இருப்பார். ஏன்னா இந்த சுக்கிர பகவானால் தான் சந்தோஷமே. ஏன்னா சுக்கிர பகவான் அப்படின்னாலே அசுரகுரு சந்தோஷத்துக்கு காரகன், பொழுதுபோக்குக்கு காரகன். இப்போ ஈவினிங் டைம் ஆகிட்டாலே எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம், ஒரு விருந்து, கேளிக்கைகள் எல்லாமே பார்த்திங்கனாலே ஈவினிங் டைம் தான். ஒரு பீச்சுக்கு போகணும் அப்படின்னா கூட ஈவினிங் போனால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா எவ்வளோ வெயிலில் போய் உட்கார முடியுமா? முடியாது. அதனால் ஒரு சந்தோஷம் அப்படின்னாலே சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் போகும்போது ஒவ்வொரு பலாபலன்களை கொடுப்பார். ஆனால் முக்கால்வாசி அற்புதமான பலன்களை தான் கொடுப்பார். அந்த வகையில் களத்திரக்காரகன், இந்த இல்லற வாழ்க்கைக்கு காரணமே சுக்கிர பகவான் தான். ஒரு சந்தோஷம், சுக்கிலம் அப்படின்னாலே சுக்கிர பகவான். அந்த களத்திரக்காரகன் சுக்கிர பகவான் 13/6/2024 முதல் 6/7/2024 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 24 நாட்கள் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இது வரைக்கும் ரிஷப ராசியில் ஆட்சி அமைச்சு உட்கார்ந்திருந்தவர் இப்போ மிதுன ராசியான புத பகவான் வீட்டுக்கு வந்து நட்பு, புத பகவான் நட்பு வந்து மிதுன ராசியில் 24 நாட்கள் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா 13/6/2024 முதல் 17/6/2024 வரைக்கும் செவ்வாய் பகவானின் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுறார். அடுத்தபடியாக 18/6/2024 முதல் 28/6/2024 வரைக்கும் ராகுவோட திருவாதிரை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அடுத்தபடியாக 29/6/2024 முதல் 6/7/2024 வரைக்கும் குருவோட புனர்பூச நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போகிறார். இந்த வகையில் 24 நாட்கள் இந்த சுக்கிர பகவான் மிதுன ராசியில் அற்புதமாக பயணம் பண்ண போகிறார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அந்த குரு பகவான், அதாவது இந்த அசுரகுரு சுக்கிர பகவான் ஒவ்வொரு விஷயத்திலையும் நுணுக்கமாக சந்தோஷத்தை கொடுக்குறவர், நுணுக்கமாக சந்தோஷத்தை கொடுக்குறவர்.
ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இல்லற வாழ்க்கைக்கே அவர் தான் வந்து வித்து. என்ன அடுத்தது குரு பகவான், தேவகுரு, அவர் வந்து புத்திரகாரகன். முதல்ல கலத்திரம் வந்தால் தான் புத்திரம், கரெக்டாக? அந்த கலத்திரக்காரகன் சுக்கிர பகவான் வந்து அவரோட ஆசீர்வாதம் கிடைச்ச உடனேயே குழந்தை பாக்கியம் இந்த குரு பகவான் கொடுத்துருவார். ஆக தேவகுருவும் அசுரகுருவும் அப்படியே பிரயாணம் பண்ணால் தான் நமக்கு ஜீவராசிகளுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் ஏன் ஆப்போசிட்டாக இருக்காங்க அப்படின்னா, இந்த அசுரகுரு சுக்கிர பகவான் சந்தோஷம் மட்டுமே, சந்தோஷத்துக்கு என்ன வேணாலும் பண்ணலாம். இப்போ ஒன்றும் இல்லை, செலவு பண்ணுறோம் அப்படின்னா ஒரு சந்தோஷம் அப்படின்னா கண்ணாமினான்னு நம்ம செலவு பண்ணுவோம். ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 1000 ரூபாய் ஆனாலும் கவலைப்பட மாட்டோம். அதே சமயம் தேவகுரு என்னென்னா, சந்தோஷம் அப்படிங்கிறத விட நீ சிற்றின்பம் அப்படிங்கிறத விட பேரின்பத்துக்கு வா அப்படின்னு சொல்லி குரு மகான்களின் தரிசனம் அதெல்லாம் நீ எடுத்துக்கோ, தெய்வ பக்தி எடுத்துக்கோ அப்படின்னு குரு உபதேசம் பண்ணுறவர். இவர் வந்து சந்தோஷத்துக்கு, அவர் உபதேசத்துக்கு. ஆக இந்த சுக்கிர பகவான் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய 24 நாட்கள் எப்படிப்பட்ட பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க முதல்ல லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோவையும் நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ லைக் பண்ணுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ எங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும். நிறைய ப்ரோக்ராம் உங்களுக்கு நாங்கள் போடுவோம். அப்போ உங்களுக்கு வந்து இதை வச்சு நீங்கள் வந்து வாழ்க்கையில் இந்த பரிகாரங்களை பண்ணினா ஒரு மூவிங் நமக்கு கிடைக்கும், பிரச்சனைகள் குறையும் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுப்பீங்க. அந்த வகையில் ஒவ்வொரு வீடியோவையும் பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே சமயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை கடகராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் முதல்ல உங்களுக்கு யாருன்னா அற்புதமானவர். எப்படின்னா சுகாதிபதி, லாபாதிபதி, 4, 11 கூடைய அதிபதி. சுகம் அப்படின்னாலே மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். அவன் யார் யா சுகவாசி அப்படின்னு சொல்லுவோம். அதேமாரி லாபம் இருந்தால் கூட அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், சுகத்தை சுகமாக நினைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த கடகராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவான் கொடுப்பார். இந்த 4, 11 கூடிய அதிபதி லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்துல லாபாதிபதி லாபஸ்தானத்திலே ஆட்சி அமைச்சு உங்களுக்கு சில அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தார். மனசில் சந்தோஷத்தை கொடுத்தார், தொழில் வியாபாரத்தில் ஒரு உயர்வுகளை கொடுத்தார், உத்தியோகத்திலையும் சில சிறப்புகளை கொடுத்தார், பொறுப்புகளை கொடுத்தார். நல்ல அற்புதமானது.
ஆனால் அதே சமயம் இப்போ அவர் எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். அயன சயன போகஸ்தானம். போகம் அப்படின்னாலே அனுபவிக்கிறது, சந்தோஷம். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், நம்மளுக்கு பிடிச்ச ஒரு ஐட்டம் அங்கே ரொம்ப ஃபேமஸ் அந்த ஹோட்டலில். அவன் அதுக்குன்னே வந்து ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டு வச்சுருக்கான், அதுக்கேற்ற மாதிரி ஒரு இது இருக்கும். நீங்கள் அதை லைக் பண்ணி தான் போகிறீங்க. கண்டிப்பாக அவன் அந்த சர்வர் வந்து எடுத்துன்னு வந்து வைக்கிறார், நீங்கள் அற்புதமாக சாப்பிட்றீங்க. சரியா? இது போகம், அனுபவிக்கிறது. சில பேருக்கு பார்த்திங்கன்னா பணம் காசு நிறைய இருக்கும், கோடிக்கணக்கில் இருக்கும். அவன் மாத்திரையாக சாப்பிட்டுன்னு இருப்பானே தவிர ஒரு ஆசைப்பட்டதை சாப்பிட முடியாது. அவனுக்கு வந்து ஒரு ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும், ஆனால் ஸ்வீட் சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் கண்டிஷனாக சொல்லிட்டு. அப்புறம் அவ்வளோ பணம் இருந்து என்ன பிரயோஜனம்? சுகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இல்லை அவருக்கு. ஆனால் அந்த வகையில் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் சூப்பராக இருக்குது. என்ன அப்படின்னா இந்த லாபாதிபதி உங்களுக்கு சுகத்தையும் கொடுக்குறாரு. இப்போ விரயத்தை கொடுத்தாலும் சந்தோஷத்தை கொடுப்பார். சந்தோஷமான செலவுகளாக இப்போ இருக்கும். சில பேருக்கு புனித தலையாத்திரை செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள், அதுக்காக செலவு. ஆன்மீகத்துக்காக நம்ம எவ்வளோ செலவு பண்ணாலும் மனசில் சந்தோஷம் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கோவிலில் போயிட்டு ஒரு 10 ரூபா அந்த தட்டில் போடும்போது நமக்கு இருக்கிற ஒரு மனசில் ஒரு சந்தோஷம் எதுவுமே சொல்ல முடியாது. 10 ரூபா போகிறதே நினைக்க மாட்டோம். அதேமாரி தான தர்மம், வெளியில் வரும்போதே அந்த இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு 10 ரூபா போடுறீங்க, யாச்சகம் கேட்குறாங்க அப்படிங்கும்போது 5 ரூபாயோ 1 ரூபாயோ நீங்கள் போடுறீங்கன்னா அதில் ஒரு சந்தோஷம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். அந்த மாதிரி இந்த விரயஸ்தானத்தில் இருக்கிற சுக்கிர பகவான் உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செலவுகளை கொடுப்பார். குழந்தைகளோட கல்வி செலவு, குழந்தைகளோட திருமண செலவு, குழந்தைகளோட இந்த பிள்ளைப்பேறு செலவு, அது இது எல்லாமே செலவு பண்ணுவார். இந்த செலவெல்லாம் சந்தோஷமான செலவு. பிள்ளைப்பேறு செலவு அப்படிங்கும்போது ஒரு ஜீவன் வருது பூமிக்கு, பெரிய விஷயம், சந்தோஷம், விருத்தி. அதுக்காக தான் விருத்தின்னு சொல்லுவாங்க. அதை தீட்டுன்னு சொல்ல மாட்டாங்க. குழந்தை பிறப்ப தீட்டுன்னு சொல்ல மாட்டாங்க, விருத்தி. ஏன்னா ஒரு ஜீவன் வந்து உற்பத்தி ஆகி நம்ம பூலோகத்துக்கு வருது. ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு சந்தோஷமான செலவுகளாக உங்களுக்கு கிடைக்கும். சில பேருக்கு இந்த வெளியூர் போயிட்டு வர செலவு, வெளிநாட்டு பிரயாணம், அதெல்லாம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். கொஞ்சம் ஏஜ்டு பீப்புள் அப்படிங்கும்போது கொஞ்சம் மருத்துவ செலவுகள் இருக்கலாம். அது இயற்கை, அதை வந்து நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா வயசுன்னு ஒன்று ஆயிடுத்துன்னா மருத்துவ செலவுகள் கொஞ்சம் வரும் எல்லாருக்குமே.
13/6/2024 முதல் 17/6/2024 வரைக்கும் 5, 10 குடைய அதிபதி செவ்வாயின் மிருகசிருஷ நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணுறார். குழந்தைகளின் மூலம் சில செலவுகள் வரும். அதேமாரி ஆன்மீக செலவுகள் வரும். தொழில் வியாபாரத்தை விருத்தி பண்ணக்கூடிய ஒரு செலவுகள் வரும். உத்தியோக நிமித்தமாக சில பிரயாணங்கள் மேற்கொள்வீர்கள். அதன் மூலமாக சில செலவுகள் எதிர்பாராமல் வரலாம். சில பேருக்கு பார்த்திங்கன்னா வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு செலவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். 18/6/2024 முதல் 28/6/2024 வரைக்கும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணுறார். பிரம்மாண்டமாக செலவு வரும், கவலையே விடாதீங்க. 18ஆம் தேதியிலேருந்து 28ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பெரிய செலவு இருக்குது. சுப செலவுகள் ஏதோ ஒரு வகையில் குழந்தைகளோட திருமண செலவு, குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகலையே நினச்சிட்டு கவலையில் இருப்பீங்க. திடீர்னு சக்ஸஸ் ஆகும். எங்கெங்கேயோ வரன்னு தேடின்னு இருப்பீங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அடுத்த தெருவிலே இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக வருவாங்க, பேசுவாங்க, முடிஞ்சிடும். ஆக அந்த செலவுகள் பிரம்மாண்டமாக உங்களுக்கு வரும். 29/6/2024 முதல் 6/7/2024 வரைக்கும் 6, 9 கூடிய அதிபதி குருவின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ண போகிறார். குரு சுக்கிர யோகம் அப்படின்னாலும் இந்த இடத்துல உங்களுக்கு செலவு. எப்படின்னா சில பேருக்கு ஒரு கடனை அடைக்க மறுகடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் உண்டாகலாம். இந்த கடனை ரொம்ப ப்ரெஷர் கொடுப்பாங்க. அப்போ நீங்கள் வேறு வழியே இல்லை, சரின்னு வேறு கடனை வாங்கி அங்கே கொடுப்பீர், கடனை அடைப்பீங்க. சில பேருக்கு ஏதாவது ஒரு விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு செலவுகளும் வந்து சேரலாம். தந்தையாரின் உடல் ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் சில செலவுகளை மேற்கொள்வீங்க. பூர்வீக சொத்துக்களுக்காக சில செலவுகள், இந்த வம்பு வழக்கு செலவுகள், அதெல்லாம் அட்வொகேட் செலவு அதெல்லாம் இருக்கே, அதெல்லாம் கொடுக்குற மாதிரி வரும். மற்றபடி செலவுகள் நிறைந்த 24 நாட்கள்னு வச்சுக்கலாம். அதே சமயம் சந்தோஷம் நிறைந்த நாட்கள்னு வச்சுக்கலாம். செலவு அப்படின்னாலும் சந்தோஷம் இருக்குல்ல. இப்போ ஒரு விருந்துக்கு போகிறோம், மொய் எழுதுகிறோம், அதெல்லாம் அடுத்தது. ஆனால் சாப்பிட்றோம்ல ஒரு விருந்து சந்தோஷமாக, அதுவும் எப்படி சொந்தக்காரங்களோட பேசிக்கிட்டு ஜாலியாக, அதான் அந்த சந்தோஷம், பொழுதுபோக்கு, அது உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும் இந்த 24 நாட்கள். ஆக இந்த kadaga rasi நேயர்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, திங்கக்கிழமை திங்கக்கிழமை பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போங்கோ. போயிட்டு பெருமாளையும் தாயாரையும் சேவிச்சுட்டு வாங்கோ. சரியா? மகாலட்சுமி தாயார் ஆட்டோமேட்டிக்காக தாயாரை சேவிச்சாலே போதும், பிரமாதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். ஆக இந்த 24 நாட்கள் விரயராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிர பகவான் பல விதங்களிலும் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்தாலும் சுப செலவுகளாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.